Thulam ராசி நேயர்களே, உங்கள் ராசியில் பிறந்த ஆணாக இருந்தாலும் பெண்ணாக இருந்தாலும் திருமண வயது வந்து கூட திருமணம் நடக்கலை, தள்ளி தள்ளி போகுது, வயசு ஏறினே போகுது, ரொம்ப கஷ்டமாக இருக்குது, நிறைய பரிகாரம் பண்ணி பார்த்துட்டோம், எதுவுமே நடக்கலை அப்படின்றவங்களுக்கு தான் இந்த பதிவு. உங்கள் ராசிக்கேற்ற எளிய தெய்வ வழிபாடு பரிகாரம் தான் இது. நீங்கள் ஒரு செவ்வாய் அன்று பழனி பழனிமலைக்கு செல்ல வேண்டும். பழனிக்கு சென்று அங்கு பாலாபிஷேகம் செய்வித்து இறைவனை கண்ணார கண்குளிர வேண்டி வணங்கி, நீங்கள் முன்னாடியே என்ன பண்ணணும், காவடிகள் நிறைய இருக்குது ம பழனி முருகருக்கு எடுத்துன்னு போகிறது. அதில் புஷ்ப காவடி, புஷ்பங்கள் மாலை தானே, அவர் கல்யாணம்னாலே மாலை தான் முன்னு முன்னுரிமையாக நிற்குது. அந்த புஷ்ப காவடி எடுத்துன்னு போயிட்டு அதை வச்சுட்டு பாலாபிஷேகம் தரிசனம் பண்ணிவிட்டு பார்த்துட்டு, ராஜ அலங்காரம் முருகன் அங்கே காட்டுவாங்க மாலையில், அதை நீங்கள் கண்டிப்பாக பார்க்கணும். அதை பார்த்து விட்டு மாலை இறைவனுக்கு சாத்தி இன்னொரு மாலையும் நீங்கள் போட்டு அணிந்துக்கிட்டு வந்து வீட்டில் அந்த மாலையை கழட்டி வச்சுட்டு நாற்பத்தெட்டு நாட்கள் அந்த எம்பெருமான் முருகப்பெருமானை நினைத்து வழங்கி வழிபட்டு வந்தீர்களானால் திருமண தடையாக உள்ள நடக்காமல் இருந்த திருமணங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு நடக்கும்.